வணக்கம் வணக்கம் அருந்தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? இந்த வினோத் வெர்சஸ் திவாகர் அந்த காம்பினேஷன் உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கா அப்படிங்கறதா இங்க ஒரு பெரிய இது. அதாவது திவாகர் வந்து என்னெல்லாம் பண்ணாரு அப்படிங்கறது வந்து விஜய் சேதுபதி எக்ஸ்பிளைன் பண்ணாரு பாருங்க, சூப்பரா இருந்தது. அதை பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. சார், இது என்னதான் சார் கதை, உங்க கதை 1008 வேலை இருந்தாலும் உங்க காம்பினேஷன் இருக்க பயங்கரமா போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, சார் இவர் என்ன நடிச்சே கொல்றாரு சார். இங்க இந்த ஸ்விம்மிங் பூல் இருக்கு பாத்தீங்களா, அதுல வந்து அது ஸ்விம்மிங் பூல் வந்து கிணறா மட்டும் இருந்ததுன்னா ஒரு 6 பேர் செத்து போயிருப்பான் சார், அந்த அளவுக்கு கொல்றான் அந்த ஆளு அப்படின்னு சொல்லி பயங்கரமா கலக்கியிருக்காங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் திவாகர் வந்து ஒரு ஜாலியான மனுஷன். அடிக்கடி ஒரு நாளைக்கு 40-50 தடவை கேமரா முன்னாடி போய் நிற்பாரு. ஸோ அவரை பத்தி வினோத் என்ன சொன்னாரு அப்படிங்கிறது தான் இங்க ஒரு பெரிய டாபிக். அதுல அவர் நடிப்பை பத்தி நீங்க என்ன சொல்றீங்கன்னா, ஐயோ சார் இந்த ஸ்விம்மிங் பூல் மட்டும் கிணறா இருந்தா நாங்க ஒரு 6 பேர் செத்து போயிருப்போம் சார், அந்த அளவுக்கு கொல்றான் சார் எங்களை அப்படிங்கிற மாதிரி கொண்டு போயிட்டாரு. ஆமா உங்க பேரே சொல்லிட்டு இருக்காரு, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்கும்போது, சார் இந்த பிரவீன் ராஜ் பண்றதுல என் பேரை சொல்லிட்டு இருக்காரு சார். அதுவும் அது மட்டும் இல்ல, நான் வந்து இதுல நாமினேஷன்ல போய் என் பேர் 2 தடவை சொல்லிட்டாரு சார், அவன் பேரை சொல்றேன்னு சொல்லிட்டு. இப்படி வந்து தெறிக்க விட்டுட்டு இருக்கிறாப்புல வினோத், அடிச்சு துவம்சம் பண்றாங்க. ஆனா திவாகர் பொறுத்த வரைக்கும் நிஜமாவே அப்படிதான் இருக்காரு. ஒரு நாளைக்கு 40 முறை போய் கேமரா கிட்ட பேசுறது, இங்க பண்றது, அங்க பண்றது. அதுவும் திவாகர் இந்த பெட்ரூம்ல ஒரு இது ஒரே பெட்ல இருக்காங்க இல்லையா, அவர் ஜட்டி அதை எடுத்து போட்டாரா இல்ல அவர் எடுத்து பார்த்தாரான்னு தெரியல. வினோத் கத்த ஆரம்பிச்சா, ஐயோ என்னையா எப்ப பார்த்தாலும் இப்படி பண்ற நீ அப்படின்ட்டு. அவருக்கு தனுஷ் ராசியா, எப்ப கல்யாணம் நடக்கும், குழந்தை பிறக்குமா, எத்தனை குழந்தை பிறக்கும் அப்படின்லாம் நைட்டு 1:30 2 மணிக்கு கூப்பிட்டு எழுதி கேட்டுட்டு இருக்காரு. என்னப்பா இப்படி பண்றீங்களப்பாங்கிற மாதிரி தான் இருந்தது. பட் வினோத்தை பத்தி உங்களுக்கு என்ன தோணுது? ஏன்னா வினோத் வந்து வினோத் வெர்சஸ் திவாகர் அப்படிங்கிற காம்பினேஷன் வந்து ரொம்ப சூப்பரா போயிட்டு இருக்கு. பட் ட்விட்டர்ல எல்லாம் பயங்கரமா ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்காங்க 2 பேரும். அது குறிப்பா அந்த போன் பேசுறேன்னு சொல்லி கூட்டு போய் பேசினார்ல, எனக்கு எவ்வளவு நேரம் நீங்க போன் பேசணும், 10 நிமிஷம். ஓ நம்ம பேசுறதே திருட்டு போனோம், இதுல எப்படியா 10 நிமிஷம் பேச முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் பேசலாம், வா நான் வரும்போது சொல்றேன் அப்படின்னு கூப்பிட்டு வந்தாரு. அது மாதிரி திவாகரும் அவரும் வந்து ஏகப்பட்ட காம்பினேஷன்ல கதைகள் போயிட்டு இருக்கு. ஒரு தடவை ஏய் இனிமேல் அவ்வளவுதான், நீ ஏதாவது பண்ணா உன்னை தொலைச்சு கட்டிடுவோம் பாரு அப்படின்னு, ஏய் நீ என்ன பண்ண பண்ணிப்பாரு அப்படின்னு ஒரு தைரியமா பேசுறது யாரு, திவாகர். 2 பேரும் செம காம்பினேஷன். எங்கேயாவது உட்காந்து ஒன்னா பேச ஆரம்பிச்சாங்கன்னா கண்டென்ட் தான்டா அது அப்படின்னு சொல்லி எல்லாம் வீடியோ ரெக்கார்ட் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க இப்பெல்லாம். ஸோ ட்விட்டர்ல இன்ஸ்டால எல்லாம் பயங்கரமா போயிட்டு இருக்கு இந்த காம்பினேஷன்ஸ். இந்த காம்பினேஷன் பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத சொல்லுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. அதாவது வினோத் வந்து அது வெள்ளந்தியா பேசுறதும் இன்னும் நல்லா இருக்கு ஆக்சுவலா உண்மையை சொல்லணும் அப்படின்னா. ஸோ விஜய் சேதுபதி நான் இதை பார்த்தே சிரிச்சிட்டேன் போ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாரு. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத சொல்லுங்க. அதே போல நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. Thank you all and bye to everyone. மீண்டும் சந்திப்போம்.